அதிமுக பொதுச் செயலாளராக இன்று உள்ள எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இதே நாளில்தான் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்றிருந்தார். முதல்வராக இருந்த செல்வி jayalalitha மறைந்தவுடன் அதிமுக இனி அவ்வளவுதான், இனி அதிமுகவில் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு யாருமே இல்லை என்று திமுகவும் தமிழகத்தில் அதிமுகவை அழித்துவிட்டு நாம் வளர்ந்து விடலாம் என பாஜகவும் திட்டம் தீட்டியிருந்தன. செல்வி jayalalitha மறைவுக்கு பிறகு அதிமுகவின் இடைக்கால பொதுச் செயலாளராக கட்சி பணிகளில் எவ்வித தடையும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக திருமதி சசிகலாவை நியமித்து அவர் சிறை செல்லும் நேரத்தில் ஆட்சியையும் கட்சியையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கிற முடிவெடுத்து நம்பிக்கை வாக்கெடுப்பில் வென்று ஆட்சியை காப்பாற்றினார் எடப்பாடி பழனிச்சாமி. சாதாரண தொண்டனாக சிலுவம்பாளையத்திலிருந்து வந்து கிளை கழக செயலாளராக நியமிக்கப்பட்டு பின்னர் செல்வி ஜெயலலிதாவுக்கே நெருக்கடி ஏற்படும் போது அவரோடு துணை நின்று சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி பின்னர் செல்வி ஜெயலலிதாவால் நாடாளுமன்ற உறுப்பினராக்கப்பட்டு அதன் பிறகு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக்கப்பட்டு கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர், ஐவர் அணியில் இடம் என படிப்படியாக வளர்ந்து வந்தவர் எடப்பாடி பழனிச்சாமி. செல்வி jayalalitha மறைவுக்கு பிறகு அதிமுக அரசை கவிழ்ப்பதற்காக பாஜகவுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு OPS செயல்பட ஆளுநர் தலைமறைவாகிவிட்டார். ஆனால் அவற்றையெல்லாம் மீறி சமாளித்து ஆட்சியை அமைத்து முதல்வராக பொறுப்பேற்று நான்கரை ஆண்டு காலம் ஆட்சியை நடத்தி காட்டினார் எடப்பாடி பழனிச்சாமி. நான்கு மாதங்களில் ஆட்சி கவிழும், ஆறு அமாவாசைகளில் ஆட்சி கவிழும் என்று தினம் தினம் பேட்டி கொடுத்து கொண்டிருந்த தினகரனே ஒரு கட்டத்தில் விரக்தியில் அமைச்சர்களை அநாகரிகமான முறையில் விமர்சிக்கும் அளவுக்கு செல்ல எடப்பாடி பழனிச்சாமி ஸ்திரத்தன்மையோடு ஆட்சி செய்ததே காரணம். கட்சியை உடைத்து எம்எல்ஏக்களை மற்ற மாநிலங்களைப் போல விலைக்கு வாங்கி OPS மூலம் பாஜக ஆட்சியை அமைத்து விடலாம் என delhi பாஜக மேலிடம் போட்ட கணக்குகளை எல்லாம் தவிடு பொடியாக்கிய எடப்பாடி பழனிசாமியின் சாதுரியத்தை புரிந்து கொண்டுதான் மீண்டும் OPS கட்சியில் இணைய சொன்னது பாஜக. பிரதமர் சொன்னதால் தான் மீண்டும் அதிமுகவில் இணைகிறேன் என்றார் OPS. இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில் கூடவே தனக்கு எதிராக இருக்கும் OPS வைத்துக்கொண்டு அவருக்கு பின்னாலிருந்து செயல்படும் பாஜகவையும் சமாளித்துக் கொண்டு கடினமான நேரங்களில் கூட மக்களுக்கான ஆட்சியை வழங்கினார் எடப்பாடி பழனிச்சாமி. மத்திய அரசின் சிஏஏ உட்பட பல்வேறு மசோதாக்களில் அதிமுக எம்பிக்களுக்கு அவர் இட்ட கட்டளை என்பது வாக்களிப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதே. மக்களின் கருத்துக்களை அறிந்து கொண்டு செயல்படுவோம் என்கிற நிலைப்பாட்டில் இருந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. ஆனால் தன் மகன் எம்பியாக இருப்பதாலும் தான் பாஜகவால் இயக்கப்படுவதாலும் ரவீந்திரநாத் மூலமாக அந்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்தார் OPS. இதனாலேயே அதிமுக சிஏஏவுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டது என்கிற பிம்பம் அதிமுக அரசு மீது கட்டமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட தினகரனையும் சசிகலாவையும் கூட்டணியில் சேர்த்து கொண்டும் கட்சியில் சேர்த்து கொண்டும் பயணிக்க வேண்டும் என்று எந்த இருவருக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்தினாரோ அவர்களுக்காகவே delhi பாஜக மேலிடத்திடம் பேசினார் OPS. சென்னை வந்த அமித்ஷா நள்ளிரவு இரண்டு மணி வரை எடப்பாடி பழனிசாமியிடம் பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி எதற்கும் ஒப்புக்கொள்ளவில்லை. கடைசியில் தினகரன் தரப்பினருக்கு வாரிய தலைவர் பதவிகளையாவது தாருங்கள் என்று கெஞ்சா குறையாக அமித்ஷா கேட்டும் அதற்கும் எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளவில்லை. கட்சியையும் ஆட்சியையும் மிக நேர்த்தியாக பாஜகவின் தலையீடு இன்றி நடத்தி சென்றதால் தான் இன்றைக்கு அதிமுகவின் ஒற்றை தலைமையாக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். தன் ஆட்சி காலத்தில் எத்தனையோ பேரிடர்கள், எத்தனையோ போராட்டங்கள், சிஏஏ எதிர்ப்பு போராட்டங்கள் வெடித்தன. இஸ்லாமிய மக்கள் மத்திய அரசுக்கு எதிராக வெகுண்டெழுந்து போராடினார்கள். எந்த போராட்டத்தையும் ஒடுக்க நினைக்காமல் போராடுபவர்களின் உரிமையை காக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்புகளை வழங்கினார் எடப்பாடி பழனிசாமி. காவேரி டெல்டா மாவட்டங்களில் மீத்தேன் எரிவாயு எடுக்கும் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்த போது அதை முற்றிலுமாக முறியடிக்க காவேரி டெல்டா விவசாயிகளின் உற்ற நண்பனாக அவர்களோடு நின்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களாக அந்த மாவட்டங்களை அறிவித்து விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றினார் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கான திட்டங்கள், அவர்களுக்கு தேவையான நீரை எல்லாம் தாமதிக்காமல் உடனுக்குடன் திறந்து வைத்ததோடு சமரசமின்றி karnataka பாஜக அரசிடம் சண்டையிட்டு காவேரி நீரை பெற்றுக் கொடுத்தார். தமிழகத்தை அடுத்தடுத்த ஆண்டுகள் வரிசையாக புயல்கள் தாக்கின. ஒக்கி புயல், கஜா புயல், நிவர் புயல் என புயல் தாக்கி பல்வேறு சேதங்களை அது ஏற்படுத்தியது. ஆனாலும் தைரியமாக களத்தில் நின்று புயல் பாதிப்புகளை கண்டறிந்து உடனுக்குடன் அதை சரி செய்ய அமைச்சர்கள் முதல் அதிகாரிகள் வரை எல்லோரையும் முடுக்கிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீடு வழங்கி நீட் தேர்வை கண்டு அஞ்ச வேண்டாம், அதிமுக அரசு துணையாக உங்களுக்கு இருக்கிறது என்று மாணவர்களுக்கு ஆதரவாக நின்றார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவ கல்லூரிகள் என தன்னுடைய ஆட்சி காலத்தில் பதினெட்டு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்து இன்றைக்கு நாட்டிலேயே அதிக மருத்துவ கல்லூரிகள் கொண்ட மாநிலமாக தமிழகம் இருக்க முதன்மையான காரணமாகவும் அவர் இருக்கிறார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை தனியார் பங்களிப்புடன் தொடங்கி வைத்தார் எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கு அந்த திட்டத்தை திமுக அரசு விரிவுபடுத்தி செயல்படுத்தி வருகிறது. மேலும் முந்தைய அதிமுக ஆட்சி போலவே சென்னையில் தனியார் பங்களிப்புடன் காலை சிற்றுண்டி திட்டத்தை அமல்படுத்த சென்னை மாநகராட்சி சமீபத்தில் தனது கூட்டத்தில் தீர்மானமும் நிறைவேற்றியிருந்தது. இப்படி எதிரி கட்சியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஓர் முன்னுதாரணமாக ஆட்சியை வழங்கியிருந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. இந்த நான்கரை ஆண்டு கால அவரது ஆட்சிக்கு பிள்ளையார் சுழி போட்டது இந்த நாள்தான்.